Machine கண்டுபிடிக்கிறதே ஆளுங்க இல்லாம தனியா அது இயங்கணும்னு. ஆனா இங்க மிஷினையும் போட்டு அதுக்கு காவலுக்கு நம்மளையும் போட்டிருக்காங்களே, என்னதானே ஒண்ணு நமக்கும் புரிய மாட்டேங்குதே. ஆமா ஆமா, இது புதுசா வந்திருக்கல மிஷினு, ஆளுங்களுக்கும் இதை எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு தெரியாதே. நம்ம கொஞ்ச நாள் சொல்லி கொடுத்தா அதுக்கப்புறம் அவங்களும் தானா இதை உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்கல்ல.
என்ன எல்லார் வீட்ல இருக்கிற பீரோ மாதிரி இங்க ஒரு பீரோ இருக்கு. எதுக்கு இந்த சிவப்பு கலர் பீரோவை நடு ரோட்ல கொண்டு வச்சிருக்காவ? வீட்ல வைக்க இடம் இல்ல போல, அதனால நடு ரோட்ல தூக்கி கொண்டு வச்சிருக்காவ. என்னது இருக்குன்னு நம்ம பாப்போமா? என்னது இருக்கு? இது என்ன பொட்டணம் பொட்டணமா இருக்கு? உள்ள என்னது இருக்கும்? ஆ, பிரியாணியா? பிரியாணி வச்சிருக்காங்க. என்ன சாந்தி அக்கா ஏதோ ஒரு மிஷின் கிட்ட நிக்கிற மாதிரி இருக்கு, அதுவும் வாய பொளந்துட்டு நிக்காவ. என்ன தன்சி, சாந்தி அக்காவுக்கு என்னாச்சு? எதுக்கு நடு ரோட்ல வந்து வாய பொளந்துட்டு நிக்காவ? அக்கா, நீ அத அவங்க கிட்ட தான் கேட்கணும். நானும் உன் கூட தானே வரேன், வா அவங்க கிட்ட என்னன்னு கேப்போம். ஆ, வாங்க ராஜு அம்மா. என்ன சாந்தி அக்கா, எதையோ ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு? அது வேற ஒண்ணும் இல்ல, நான் பீரோவை தூக்கி ரோட்ல வச்சுட்டு போயிருக்காங்களேன்னு பார்க்க வந்தேனா, அதுக்குள்ள அவ்வளவு பிரியாணி பொட்டணமா இருக்கு. பார்த்தா விலை தொண்ணூத்தொன்பது ரூபா வாங்கா. பாருங்களேன், எது எதுக்கெல்லாம் மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு. நிறைய இருக்குக்கா, ஆனா இது எப்படிதான் யூஸ் பண்றாங்கன்னு தெரியல. ஓ, அதனாலதான் ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தீங்களோ? ஆமா, இருங்க தள்ளுங்க, நானும் பார்க்கட்டு எப்படி இருக்குன்னு. இங்க பாருங்க. ஆமா, நிறைய பிரியாணி பொட்டணம், வெங்காயம்லாம் இருக்கு. இது எப்படிக்கா யூஸ் பண்ணணும்? அக்கா, இது எப்படி யூஸ் பண்ணணும்னு பக்கத்துல ஒருத்தவங்க நிக்காங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டா தெரியும் நினைக்கேன். வேணா அவங்க கிட்ட கேட்டு பாப்போமா? ஓ, அப்படி சொல்றியோ? ஒருவேளை இதுக்கு பாதுகாப்பு அவங்களா இருக்கும். சரி வா தன்சி, எப்படி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேட்கலாம். அண்ணே, இது என்னண்ணே புதுசா எங்க ஊருக்கு பிரியாணி மிஷின்லாம் கொண்டு வந்திருக்கீங்க? கொண்டு வந்திருக்கீங்க சரி, இதை எப்படி யூஸ் பண்றது கொஞ்சம் சொல்லுங்களேன், நாங்களும் யூஸ் பண்ணி பாப்போம்ல.
மேடம், இதை உபயோகப்படுத்துறது ரொம்ப ஈஸி. உங்ககிட்ட ஏடிஎம் கார்டு இருக்குல்ல, அந்த கார்டை வந்து இதுல போட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு எத்தனை பிரியாணி வேணாலும் நீங்க வாய்ஸால சொன்னாலே போதும். உங்களுக்கு எத்தனை பிரியாணி சொல்றீங்களோ அத்தனை பிரியாணி வந்துடும்.
இது என்னண்ணே புதுசா இருக்கு? காடை போட்டா பிரியாணி வரும்னு சொல்றீங்க? இது நான் கேள்விப்பட்டதே இல்லையே. நம்மளுக்கு பிரியாணி வேணும்னா ஒரு கடைக்கு போவோம், நூறு ரூபாவோ நூத்தி இருபது ரூபாவோ கொடுத்து ஒரு பொட்டண பிரியாணியை வாங்கிட்டு வந்து வீட்ல இருந்து சாப்பிடுவோம். இங்க என்னன்னா காடை போடணுமா, எத்தனை பிரியாணி வேணும்னு சொல்லணுமா, பிரியாணி வருமா? நல்லா புது புது கண்டுபிடிப்பாலாம் இருக்கு.
அதுவும் சரிதான், காலம் மாறி போச்சுல, எல்லாமே வித்தியாச வித்தியாசமா கொண்டு வந்துட்டாங்க. சரி, அப்ப நம்ம ஒரு கார்டை எடுத்துட்டு வந்து யூஸ் பண்ணி பாப்போம். தன்சி, இரு, நான் ராஜுவ கார்டை எடுத்துட்டு வர சொல்றேன். டேய் ராஜு, ராஜு, டேய், அந்த பேங்க் புக் ஏடிஎம் கார்டு இருக்குல்ல, அத கொஞ்சம் எடுத்துட்டு வா.
ஆ சரிம்மா, இந்த வந்துடுறேன் எடுத்துட்டு. முதல்ல என்னன்னா அம்மா அஞ்சு ரூபா எடுத்துருவா பத்து ரூபா எடுத்துருவான்ட்டு கடைக்கு போனதுக்கு அப்புறம் நம்மளை கூப்பிட்டு விடுவாங்க. இப்போ என்னன்னா இந்த ஏடிஎம் கார்டு வந்ததுல இருந்து ஒரே ஏடிஎம் கார்டு தான். சரி நம்ம கொண்டு போய் கொடுப்போம். அம்மா நீங்க என்ன கார்டு கேட்டீங்கல்ல, இந்தாங்க எடுத்துட்டு வந்துட்டேன், வாங்கிக்கோங்க.
டேய் ராஜு, உன் கையில கார்டு வச்சிருக்கல்ல, அந்த கார்டை நம்ம பின்னாடி ஒரு மிஷின் இருக்கு பாரு, அதுல போடு. என்ன?
என்னவா மிஷின் இது? நான் பார்த்ததே இல்லையே. என்னவோ உள்ள அடுக்கி வச்சிருங்க, என்னது இது? ஆ இதெல்லாம் பிரியாணின்னு போர்டு போட்டிருக்கு. ஆஹா, அப்ப பிரியாணி மிஷினா? ஆஹா, ஏ ஹே, சூப்பரா இருக்க போதே. இருங்க இருங்க வந்துட்டேன்.
வணக்கம் வாடிக்கையாளர்களே, உங்களை அன்புடன் இந்த பிரியாணி மிஷினுக்கு நான் வரவேற்கிறேன். உங்களது கார்டு மிகவும் வெற்றிகரமாக இதில் பொருத்தப்பட்டுள்ளது. உங்களுக்கு எத்தனை பிரியாணி வேண்டும்?
என்னடா ராஜு, பிரியாணி எத்தனை வேணும்னு கேட்காங்கல்ல, சொல்லு. அம்மா எத்தனை பிரியாணி சொல்ல சொன்னாங்க?
ஆ அம்மா எத்தனை சொன்னாங்க? சரி ஒரு மூணு சொல்லிடுவோம். ஆ அக்கா மூணு சொல்லிடுவோமா?
டேய், மூணு பத்துமான்னு தெரியல. சரி, ஃபர்ஸ்ட் மூணே சொல்லு, அதுக்கப்புறம் தேவைனாதான் மறுபடியும் கார்டு போட்டு எடுத்துக்கலாமே.
ஆ மிஷின் எங்களுக்கு மூணு பிரியாணி வேணும்.
டேய் ராஜு, பிரியாணி எப்படி வருதுன்னு பாருடா, பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சாந்தி, அங்க பாரு, அந்த அண்ணா சொல்லும் போது கூட நான் நம்பவே இல்ல. ஆனா பிரியாணியும் அந்த வெங்காய பொட்டணமும் எப்படி வருது பாரு, பார்க்கவே வித்தியாசமா இருக்குல்ல. ஆமாக்கா, எனக்கும் பார்க்க ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு.